Okay, time starts now sir.
அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்க, டீம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணே நம்பர் 5 வெயிட் பண்ணுங்க.
சோழச்சியம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீவிரமான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கல்லல் ஒன்றிய அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க
சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பன்னங்குடி சோழச்சி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரண்மனை சிறுவயல் குழுக்குத்தி அம்மன் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு சாமியே அஞ்சுமென, ஆட்டமே வஞ்சமென
களமே தஞ்சமென காலையோடு கொஞ்சுவோம் என பலராடு உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கைதேக்க வாளெடுத்து ஹலோ ஹலோ சீட்டில கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கம்மா ஒன்பது தங்கம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நடந்து முடிந்த சுற்று கங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் PS Muthuvel சார்பாக கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தியம்மன் SPA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பனங்குடி சோழச்சியம்மன் கோவில் காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.